ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் 10 ராசிகள் பார்த்துருக்குறோம். 11வது ராசியாக கும்பராசி. காலச்சக்கரத்துக்கு 11வது ராசியாக வருவதால் இந்த ராசியில் நிற்கிற கிரகங்கள் மிக மிக அற்புதமான பலனை தரும். எந்த கிரகம் நின்றாலும் இதற்கு பாதகமான விளைவுகள் ரொம்ப குறைவு தான். சந்திரன் நிற்பது மட்டும், பூரட்டாதியில் நிற்பது மட்டும் கொஞ்சம் ஒரு பெண் சாபத்தை காட்டுகிற விஷயமாக இருக்கும். மீதி இருக்கிற விஷயங்களில் இது இல்லை அப்படிங்கிற மாதிரி. அவிட்டம் நல்ல நட்சத்திரம். ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அவிட்டம் கோபம் இருக்கிற இடத்தில் குணம் இருக்கும் என்பதை போல் கொஞ்சம் கோபக்காரர்கள். அதை விட சதயத்தில் இருப்பவர்கள் உடனுக்குடன் எந்த கேள்வி கேட்டாலும் எந்த பதில் சொன்னாலும் எதையும் கிரகித்து கொள்கிற ஆற்றல் இவங்களுக்கு பயங்கரமாக இருக்கும். அதே போல் எதையும் வெளிப்படுத்துகிறதும் வேகமாக வெளிப்படுத்துவாங்க. அன்பும் சரி கோபமும் சரி வேகமாக வெளிப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரர்கள் மிக மிக அற்புதமான குணாதிசயங்களோடு இருப்பார்கள். மிக மிக அற்புதமான குணாதிசயம்னா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா சாந்த குணம் இருக்கும், தெய்வ நம்பிக்கை இருக்கும். அதே நேரத்தில் குறைபாடுகளை பெரிதுபடுத்தாத ஒரு குணம், அனுசரித்து செல்வதில் பெரிதுபடுத்தாத ஒரு குணம் ரொம்பவே சூப்பரான ஒரு மைண்ட் செட்டப்பில் இருப்பாங்க. உதவக்கூடிய குணம்ங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இயல்புலேயே இருக்கும். அதே மாதிரி தான் உதவுனால் யாருக்கும் வெளியில் சொல்லி காட்டுகிற குணம் இருக்காது. உறவுகளை மேம்படுத்தி கொள்வார்கள். உறவுகள் மீது பெரிய பாசம் இருக்கும் இவங்களுக்கு பொதுவாகவே அப்புறம் நிறைய உறவுகள் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் வட்டம் சின்ன வயசுலேருந்தே ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும், இதுவுமே ஒரு 55-60 வயசு வரைக்குமே உங்களுக்கு தனிமைங்கிறதெல்லாம் பெருசாக அதை விடக்கூடிய அளவுக்கு இருக்காது. உறவுகள் ஒரு சின்ன சின்ன சண்டை போட்டாலும் அந்த உறவுகள் ரொம்ப பிரிஞ்சு போயிடாது. பெரிய கூட்டமே இவங்களை சுற்றி எப்பவும் இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுலேயும் ஒரு சில குறைபாடுகள் இல்லையா அப்படின்னா எல்லாமே இருக்கும், எல்லா ராசிகளுக்கும் இருக்கும். இருந்தாலும் கூட கும்பராசியில் இருப்பவர்களுக்கு கும்பம் மட்டும் பாதிக்கக்கூடாது. காலச்சக்கரத்தில் 5ஆம் இடமான சூரியனுடைய சிம்மராசியும் கும்பராசியும் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஜோதிட விதிகள்லேயே ஒன்று. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ராசியில் ஏதாவது பாதிப்பு இருக்குமானால், அது இருட்டு பாகமாக திதிசூனியத்தில் வருதுனாவோ, அதுக்கு என்ன அப்படின்னா சதுர்தசிக்கு தான் இப்போ பெரும்பாலும் சதுர்த்திக்கு சதுர்தசி, சாரி சதுர்த்திங்கிறது சதுர்தசின்னு சொல்லிட்டேன். சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு இந்த தனஸ்தானமான ரிஷபமும் இந்த லாபஸ்தானமான காலச்சக்கரத்துக்கு லாபஸ்தானமான கும்பமும் இருட்டு பாகமாக வரும். அந்த திதி தோசை நிவர்த்தி பண்ணிட்டா இவங்களுடைய அந்த சந்திரன் வந்து நிற்குது. இப்போ சந்திரன் பயணிக்கிறது மட்டும்தான் நம்ம எடுத்து சொல்கிறோம்னாலும் இந்த சந்திரன் பயணிப்பது கும்பராசிக்குள் பயணிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்பு கிடையும். ஆனால் ஆறாம் அதிபதியாச்சு அப்படி இப்படின்னு அல்ல, ஆறாம் அதிபதி தான் இல்லைன்னு சொல்ல, ஆனாலும் கூட பாதிப்புக்குள்ளாக்குவது அப்படிங்கிறது கொஞ்சம் குறைந்து விடும். அதே மாதிரி பொருளாதார சேர்க்கையில், பின்னணியில் பொருளாதார சேர்க்கையில் இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த இருட்டு பாகமாக வரும்போது சிரமங்களை கொடுக்க. வேறு எந்த இதுலேயும் பெரிய அளவுக்கு இந்த கும்பம் பாதிக்காது. சதுர்த்தியில் மட்டும் கொஞ்சம் பாதிப்புக்குள்ளாகும். அதுவுமே சங்கடகர சதுர்த்தி தொடர்ந்து கடைப்பிடிக்கிறவருக்கு இதிலிருந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்துடும். எப்பவும் ஒரு தெய்வ பலம், தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இவங்க மேலே எப்பவும் கவிழ்ந்து கிடக்கும் அப்படிங்கிற மாதிரி, தலைக்கு மேலே நின்று ஒரு தெய்வ பலம் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இதில் வந்து சதய நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த தாத்தா பாட்டி காலத்திலிருந்து ஒரு தெய்வ அனுகிரகத்துக்கான தொடர்ச்சி இருக்கும். அவங்க கும்பிட்டு இருந்தது அதுக்கடுத்து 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 வர்றவங்க கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அது குலதெய்வமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல இஷ்ட தெய்வமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி கூட கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ரொம்ப நீண்ட காலம் ஒரு தெய்வத்தை, பெண் தெய்வத்தை கூட அதிகமாக பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இந்த இதில் உண்டு. இதில் 100% எல்லாருக்கும் 100% இருக்காங்கன்னா அதில் ஒரு 50, 60%, 70% வரைக்குமே இவங்க அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். சின்னதாக ஒரு கோயிலுக்கு வச்சுருந்தாங்க சார், அதை எங்கள் அப்பா பராமரிச்சுட்டு இருந்தார், தாத்தா பராமரிச்சுட்டு இருந்தார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ சனி பகவானே வைநாசிகமாக வருவார். இந்த 22வது நட்சத்திரமாக சனி பகவானே வைநாசிகமாக வருவார். அப்படி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கஷ்டங்கள், ஒரு சில விஷயங்கள், அதே மாதிரி 8ஆம் இடத்துல அந்த வைநாசிகம் வர்றதுனால பெண்களாக இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மாதாந்திர பிரச்சனைகள், தொந்தரவுகளில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இதுகள்லாம் அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்குற மாதிரி, வலிகளை கொடுக்குற மாதிரி இருக்குது. எவ்வளவு தூரம் ஆசீர்வாதம் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் இந்த சனி பகவான் இந்த இடத்த கடக்கும்போது மட்டும், அவிட்ட நட்சத்திரத்தை கடக்கும்போது மட்டும் கொஞ்சம் சிரமங்கள். அவிட்டம் இந்த கும்பராசி கடக்கும்போது அந்த ராசிநாதனே இதுக்கு வைநாசிகமாக வர்றதுனால கொஞ்சம் சிரமப்படுத்துவார். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சதயத்தில் பிறக்கிறவங்களுக்கு வந்து சதயம் பொதுவாகவே வந்து இந்த ராசியில் நீண்ட கால திசைகளில் தான் இவங்க பிறப்பாங்க. இந்த நீண்ட கால திசைகள் ஒவ்வொரு மாற்றத்துக்கும் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா ரொம்ப ஸ்லோவாக நகர்ற மாதிரி இருக்கும். ஒரு சேஞ்சஸ் வந்து சடனாக வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸ்லோவாக தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக நகருது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். கோச்சாரத்தில் இங்கே கடக்கும்போது வந்து கொஞ்சம் சிரமங்களை படுத்துவார். ஜென்ம சனியாக இருந்திருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி விரய சனியாக இருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கடி கொடுத்து பொருளாதார நெருக்கடி கொடுத்துருப்பார். ஆனால் இங்கேருந்து வெளியே போகும்போது அதை சமநிலைப்படுத்துவார். ஃபஸ்ட்டு அடுத்து வர 2.5 வருஷம் சமநிலைப்படுத்துவார், தனஸ்தானத்தை ஸ்ட்ராங் பண்ணுவார். பெரிய இனிமே அந்த காலகட்டம் தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் கோச்சாரத்தில். 5ஆம் இடத்துக்கு குரு போகிறது ஒரு வகையான இந்த குரு பார்வையில் இருக்கக்கூடிய இந்த வருஷம் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து வந்து குரு 6ல் நின்னாலும் கூட அந்த ஒரு வருஷம் மட்டும் மெல்லிசாக ஒரு கஷ்டம் இருக்குது. அப்போவும் 2வது இடமான தனஸ்தானத்தை அவர் பார்ப்பார். அந்த விதத்தில் அவர் ஹெல்ப் பண்ணுவார் குரு. அதுக்கடுத்தது வந்து சிம்மராசிக்கு நகருவார் இல்லையா? அந்த 3 மொத்தமாக இந்த 3 வருஷமே நல்லாயிருக்கும். ரெண்டாவது இடம் தனஸ்தானத்தில் இப்போ கிரக நன்மைகளை போகுது. 6 கிரகங்கள் அங்கே சேரப்போகுது பங்குனி மாதத்தில். இப்போ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தை கடக்கிறதுனால வந்து இவங்களுடைய தனஸ்தானம்ங்கிற அந்த பண வரவில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு தடுமாற்றமும், பண வரவு மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையும் செலவுகளும் அதிகமாகி கைமீறி போயிடுச்சு. ஏற்கனவே நிறைய இந்த 7.5 வருஷத்து கடக்கிறப்ப இந்த 5 வருஷம் தொடர்ந்து சிரமத்தில் இருந்ததுனால என்னால் அந்த பணம் புரட்டுறது கூட சிரமமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் அவங்க தொடர்ந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து இப்போ சமீபத்தில் இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 வருஷமாகவே இருக்குது அப்படிங்கிறது தான். மெல்ல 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 அவங்களுடைய காலகட்டம் வந்து இப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. ஃப்ளோவில் இவ்வளவு இருந்தாலும், இவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும், இவ்வளவு சிரமங்களுக்கு இடையில் இருந்தாலும் சரி, உறவுகளில் வந்து இந்த பொருளாதார காரணங்களுக்காகத்தான் சின்ன இடைவெளி இருக்குமே தவிர, இதே நல்லது கெட்டதில் இவங்களுக்கான அந்த மதிப்பு இப்பவும் இல்லை, எப்பவும் மீட்டெடுத்துருவாங்க. இறுதி எல்லாமே தன் கைவிட்டு போச்சுன்னு எப்போவெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்போவெல்லாம் திடீர்னு ஒரு மாற்றம், ஃபைனல் எஜ்ஜில் கரகரகரன்னு மாற்றம் வந்து அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறக்கான விஷயத்த, அந்த தெய்வ பலம்னு முதல்ல நம்ம சொன்ன விஷயத்த அங்கே வந்து நின்றும், அது வந்து காப்பாற்றிடும். கடைசி நிமிஷத்தில் தான் அது நடக்கும். ஆனால் சோதனையான காலகட்டத்தை கடக்கிறப்ப வந்து இவங்க மனம் தளர மாட்டாங்க. நல்ல உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. தோல்விகள் வந்துக்கிட்டே இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கை தளராமல் இருப்பாங்க. ஸ்திர ராசி அவ்வளோ சுலபத்துலாம் இவங்களை வளைச்சிட முடியாது. இந்த புகழ்ந்து பேசுகிறது, அந்த மாதிரியான விஷயங்களை ஏமாத்துற முயற்சி பண்ணுறது, அதெல்லாம் இது. ஏன்னா அப்படியே போக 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 அவங்களுடைய யாரோட கேரக்டராக இருந்தாலும் சரி, மெல்லிசாக உள்ளே போக போகவே பழகும்போதே புரிஞ்சுக்குவாங்க. போக போகவே இன்னும் அவங்கள பற்றி முழுசாக தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. தேவைப்பட்ட அட்வைஸ் எல்லாம் தெளிவாக காட்டுவாங்க, வழிகாட்டுவாங்க. இந்த இடத்துல இந்த இடத்த சேஞ்ச் பண்ணிக்கிங்கம்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் போல்டாக சொல்லும்போது யாரும் ஏற்றுக்கல அப்படிங்கிறப்போ அதை பற்றி கவலை இல்லை, எனக்கு வந்து அது சரியாக செட் ஆகலை, கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அந்த தைரியமாக சொல்லக்கூடிய கருத்து சொல்லக்கூடிய இதெல்லாம் இவங்கனால தான் முடியும். அந்த இடத்துக்கு சேஞ்ச் பண்ணல அப்படின்னா சரி அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு அவங்ககிட்ட இருந்து விலகி அவங்க வாட்டில் இவங்களோட பயணத்தை தொடருவாங்க. அதுக்காக கவலைப்படுறதோ அந்த உறவுகளை இழந்துட்டோங்கிற விஷயமும் ஒரு 4 நாளைக்கு தான் அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்கும். 5வது நாள் அவங்க அதுக்கு அடுத்து ஸ்டடி பண்ணிக்குவாங்க அவங்கள. ஓகே, நான் அதுக்கு அடுத்து ஸ்டடி பண்ணிக்கிறேன், என் சுயமரியாதை தான் எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டடி பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் மீது மட்டும் பாசம் கடுமையாக வைப்பாங்க. அந்த பாசம் வந்து எப்பவுமே இருக்கும். அந்த பாசம் கடுமையாக இருக்கும், எப்பவும் இருக்கும். ஆனால் அதுக்காக ரொம்ப நான் கீழே இறங்கி விட முடியாது சார், என் சுயமரியாதை விட்டு தர முடியாதுங்க சார்ங்கிற மாதிரி ஒரு போக்கு இவங்ககிட்ட இருக்கும். இதில் வந்து சனி பகவான் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மகரத்தில் சொன்ன மாதிரி தான் சகுனி கரணம் கௌலவம் கரணத்தில் இவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அது வந்து பெரிய விஷயம், அது நல்லதும் கூட. அதே மாதிரி அனுச நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க இவங்க வீட்டில் அப்படின்னாலும் அதுவும் சேஃப்டியான நல்ல விஷயந்தான். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வக்கரமாகக்கூடாது. அதே மாதிரி இவங்க ராசிப்படி வந்து குரு எந்த காரணத்தை கொண்டு ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம யோகங்கள் 3 நாம யோகங்கள் பாசிட்டிவ், 3 நாம யோகங்கள் நெகட்டிவ். அதை அடுத்த இதில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். அடுத்த பாகத்தில் பார்ப்போம்.